Tamilthotil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுக்கான தமிழ் சேனல். முதல்ல எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வந்து குடியரசு தினம் அப்படின்னு ஒன்றே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ஸ்கூலாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து சுதந்திர தினமாக இருந்தாலும் குடியரசு தினமாக இருந்தாலும் ஸ்கூலில் போய் ஒரு கொடியை குத்திட்டு அன்றைக்கி லீவ் விட்டுருவாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு 7 மணிக்கு போனோம் அப்படின்னா வந்து 9 மணிக்கு வந்துடலாம். சாக்லேட் கொடுப்பாங்க, நிறைய பேசுவாங்க, விருந்தினர்கள் வருவாங்க, யாராவது ஒரு சீஃப் கெஸ்ட்டை அழைச்சி பேச விடுவாங்க. எப்படியாவது வந்து அந்த வெயிலில் ஒரு 10 மணி வரைக்கும் இருந்துட்டுனா அன்றைக்கி லீவு. இது மாதிரியான விஷயங்கள் தான் குடியரசு தினம் சுதந்திர தினத்தன்னைக்கு நடக்கும். ஆனால் குடியரசு தினம் சுதந்திர தினம்னு உடனே நமக்கு ஞாபகம் வருது ஸ்கூல், கொடி, அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள். இந்த குடியரசு தினத்தில் ஆசிரியர்கள் பிரச்சனையான ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் செய்கிற போராட்டத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் பேச போகிறேன். ஏன் அப்படின்னா நிறைய இடத்துல நான் தேடினேன், ஜாக்டோ ஜியோனாலே நிறைய பேருக்கு என்னன்னு தெரியல, ஆசிரியர்கள் போராட்டம்னே தெரியல. ஏன்னா வந்து எந்த செய்தியை எடுத்தாலும் வந்து அரசு ஊழியர்கள் போராட்டம்னு ஒரு இடத்துல வந்து நியூஸ் வருது, இன்னொரு இடத்துல ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் போராட்டம்னு ஒரு நியூஸ் வருது, இன்னொரு இடத்துல ஆசிரியர்கள் போராட்டம்னு ஒரு நியூஸ் வருது. மக்களுக்கு வந்து ஆசிரியர்கள் தான் போராடுறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா முக்காவாசி பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட குழந்தைகளை வந்து பிரைவேட் ஸ்கூலில் தான் வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த போராட்டத்தை பற்றின ஒரு சின்ன தகவல் கூட பெருசாக வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னே சொல்லலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிற மாணவர்களோட அப்பா அம்மாவுக்கு தான் இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் வந்து தங்களோட வீட்டில் இருக்கிறது வந்து கவர்மெண்ட் வேலைக்கு, அதாவது முக்கியமாக இந்த ஆசிரியர் பணிக்கு சென்றுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ். அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே வந்து நம்ம கல்வித்துறை மேலே அக்கறை இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான நியூஸ். ஜாக்டோ-ஜியோ அமைப்புனா என்ன, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, வெறும் வந்து சம்பள உயர்வுக்காக மட்டும்தான் போராட்டம் பண்ணுறாங்களா, வெறும் பென்ஷனுக்காக மட்டும்தான் போராட்டம் பண்ணுறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் முக்கியமாக அழுத்திடுங்க. ஏன் அப்படின்னா இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக எங்கள் நிகழ்ச்சிகளை பார்க்கணும்னா உங்களுக்கு வந்து அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நிகழ்ச்சிக்கு போவோம். ஜாக்டோ-ஜியோ அப்படின்னா என்ன நிறைய பேருக்கு நான் கேட்டேன். நிறைய பேருக்கு வந்து சில பேர் வந்து அதோட அப்ரிவேஷன் சொன்னாங்க. சில பேருக்கு வந்து ஜியோ அப்படின்றதுக்கு அப்ரிவேஷன் தெரியல. ஜியோ அப்படின்னாலே நம்ம எல்லாருமே மொபைலோட சிம் கார்டு தான் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நிறைய பேர் வந்து பதிவு வந்து பார்த்தீங்கன்னா GEO அப்படின்றது தான் வந்து அந்த அப்ரிவேஷன்.
Joint Action Committee of Teachers Organisation.
அதாவது பார்த்தீங்கன்னா ஜியோக்கு என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. நெட்லேயும் சர்ச் பண்ணி பார்த்தேன் தெரியல. நான் வந்து நினைக்கிறதுனா அரசு ஊழியர்கள்னு சொல்கிறதுனால கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆர்கனைசேஷனாக இருக்கலாம். ஆனால் வந்து இவங்க வந்து அதை நெட்லேயோ இல்லை வந்து நியூஸ்லேயோ பதிவிடும்போது JIO அப்படின்னு ஜியோன்னு மாற்றிடுறாங்க. ஒரு போராட்டம் நடக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் வச்சு வந்து அவங்க வந்து கம்பேர் பண்ணுறாங்க. இந்த ஜாக்டோ-ஜியோ அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள்னால் வந்து ஸ்கூல் சம்மந்தப்பட்ட, அதாவது வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் ஒன்றா சேர்ந்து தங்களுக்கான ஏதோ ஒரு விஷயம், அதாவது வந்து சர்வீஸோ இல்லை வந்து சம்பள உயர்வோ ஏதோ ஒரு கோரிக்கைகளை வலியுறுத்துறதுக்காக ஒன்றா சேர்ந்து கடந்த 2 வருடமாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியும். அந்த போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வுக்காக மட்டும் தான் இல்லை, பென்ஷனுக்காகவும் பழைய pension முறையை திரும்ப கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 21 மாத சம்பள நிலுவையும் வந்து திரும்ப தாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. 9 அம்ச கோரிக்கைகள் என்ன அப்படின்றது நிறைய இடங்கள்லாம் நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல. இருந்தும் வந்து அதில் வந்து நிறைய கோரிக்கைகள் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. LKG UKG அப்படின்ற சிஸ்டத்தை முதல் முறையாக அரசாங்கம் வந்து இந்த வருடம் கொண்டு வரப்போகுது. அது ஆல்ரெடி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து மாடல் ஸ்கூல் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையில் வந்து எக்மோரில் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. LKG UKG government ஸ்கூலில் வர்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் அதோட தரம் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் government school, government hospital, government எதுனாலே வந்து நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கான ஒரு மனநிலையை நம்மளுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன் அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டு மோசம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம தள்ளப்படும் போது நம்ம எல்லாமே பிரைவேட்டை வளர்க்க ஆரம்பிச்சிடுவோம். பிரைவேட் வளர்ந்துச்சு அப்படின்னா குவாலிட்டின்றது வந்து இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனால் இருக்காது. அதாவது இருக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் போகும். அதாவது வந்து கண்டிப்பாக வந்து நம்மளால சொல்ல முடியாது பிரைவேட் எந்த அளவுக்கு தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து நம்மளுக்கு இன்கமிங்க்கும் காசு, அவுட் கோயிங்க்கும் காசு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்கமிங்க்கு காசு இல்லை, அவுட் கோயிங் தான் காசு அப்படின்னாங்க. திடீர்னு வந்து ஒட்டுமொத்த கஸ்டமர்ஸையும் பிடிச்ச பிறகு நம்மளுக்கு இன்கமிங்க்கும் காசு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி பிரைவேட்டுன்றது என்றைக்குமே வந்து சிக்கலுக்குரிய ஒரு விஷயம் தான். கவர்மெண்ட் நம்மளோட எதிரில் நமக்கு சேவை செய்யறதுக்காக, நம்மளுக்கு உழைக்கிறதுக்காக காசு வாங்கினவங்க அவங்க நம்மளை உயர்வு, சம்பள உயர்வு அதிகம் கேட்கும்போது நம்ம அவங்க மேலே கேள்வி என்ன வைக்கணும் அப்படின்னா, சரி நான் உங்களுக்கு உயர்வு தரோம், நீங்கள் வந்து வேலை பாருங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ப்ரைவேட்டில் வந்து இதுக்கு டாக்டருக்கு போகிறாங்க, இன்ஜினியரிங் போகிறாங்க, ஆனால் நீங்கள் உருவாக்குறீங்களா, உங்களுக்கு எதுக்கு நாங்கள் சம்பளம் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வியை முன் வைக்கிறாங்க. இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இதே நிலைமை போச்சு அப்படின்னா இது இந்த துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறையிலுமே இந்த பிரச்சனை வரும். அவங்க வந்து கேட்குற விஷயம் வந்து அது மட்டுமே கிடையாது. இப்போ வந்து எல்லா ஸ்கூல்லையுமே வந்து LKG UKG வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Elementary school அப்படின்ற ஒரு சிஸ்டத்தையே கவர்மெண்ட் எடுத்துருமா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் என்னோட கேள்வி அதுதான். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ எலிமெண்ட்ரி ஸ்கூல் தூக்குனாதான் நீங்கள் வந்து எல்லா ஸ்கூலையும் இணைக்கும் போது ஒரு பெரிய கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹை ஸ்கூலில் +2 வரைக்கும், LKGலேருந்து +2 வரைக்கும் கொண்டு வர போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி, அப்படிப்பட்ட ஒரு ஸ்கூல் வந்து 1 கிலோமீட்டருக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு காலத்தில் காமராஜர் கொண்டு வந்தது. எப்படியாவது 1 கிலோமீட்டருக்கு இடைவெளியில் ஒரு ஸ்கூல் இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் எடுத்து தான் போகிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டே வந்து அதுக்காக கொடுக்குது. ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் முக்கால்வாசி எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுமே இருக்குது. LKG UKG படிக்கிற பசங்களை நீங்கள் வந்து அவ்வளோ தூரம், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறவங்களே வந்து நிறைய பேர் வந்து தங்களால் வந்து பிரைவேட் ஸ்கூலில் சேர்க்க முடியாதவங்க தான் சேர்ப்பாங்க. தரம்லாம் அதுக்கு அடுத்ததுக்கு நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கான ஒரு ஆசையை நம்ம உண்டு பண்ணுறது வந்து பக்கத்து பக்கத்தில் அந்த காலத்தில் வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சு உங்கள் குழந்தைங்களை ஸ்கூலில் சேருங்க அப்படின்ற கல்வியை வளர்த்தாங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா ஸ்கூலையும் இணைக்கும் போது கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ஒரு இடத்துல வந்து இருக்குது அப்படின்னா இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல்லாம் கண்டிப்பாக இழுத்து மூடப்படும் தான். அப்போ எலிமெண்ட்ரி ஸ்கூல் எல்லாத்தையுமே இழுத்து மூடும்போது அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஹெட்மாஸ்டரோ இல்லை ஏஹெச்எமோ அவங்க போய் வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவாங்க. எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னா டீச்சர்ஸாக தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து டீப்ரமோட் செய்கிற மாதிரி தான். இது எப்படி இருக்குது அப்படின்னா இப்போ வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநிலமெல்லாம் சில மாநிலமெல்லாம் சரியாகவே வந்து டேக்ஸ் கட்டுறதில்ல, அவங்களோட கட்டமைப்பை சரி பண்ணுறதில்ல. அதனால் வந்து ஒட்டுமொத்த சீஃப் மினிஸ்ட்ரியும் வந்து நம்ம எடுத்துடலாம், ஒட்டுமொத்தமாக எல்லாருமே வந்து மினிஸ்டராக மட்டுமே இருங்க, ஸ்டேட்டு அப்படின்றதெல்லாம் வந்து இணைச்சி இது பண்ணிடலாம், ஒரு இதுவாக பண்ணிடலாம், எல்லாம் ஒரே மொழி மாதிரி ஒரே இது மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னா நல்ல விஷயம் தான். சீஃப் மினிஸ்டர்ன்ற பதவியே இருக்காது, அது ஓகேவா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து ஏதோ ஒரு குறைபாடு. அதே மாதிரி தான் இப்போ வந்து இங்கே வட இந்தியர்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தமிழர்களுக்கு வந்து வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வட இந்தியர்கள் இவ்வளோ பேர் வர்றதுக்கான காரணம் என்ன? தமிழர்கள் சரியாக வேலை செய்யலை அப்படின்ற ஒரு குறைபாடு வச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தமிழர்கள் சம்பளம் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்ற ஒரு குறைபாடு தான். அதனால் அவங்கள நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்ற ஒரு குறைபாடுனால பி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வேலைக்கு வரலையோ அவங்கள வந்து மெமோ அனுப்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெமோ அனுப்பிச்சிட்டு அவங்களோட இடத்துல வந்து வேற யாராவது தற்காலிக பணியாளரை அமர்த்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு கார்ப்பரேட் கல்ச்சர் தான். அதாவது வந்து யூஎஸ்ல இருக்கிற நபர்கள் வந்து அங்கே வேலை பார்க்கறதுக்கு அதிக சம்பளம் வாங்குறாங்கன்ட்டு இந்தியாவில் இருக்கிற தொழிலாளர்களை நம்ம அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கம்மியாகும் போது நம்மளை விரட்டி விட்டால் நம்ம இங்கே தான் வரணும். அதே மாதிரி இப்போ வந்து இவங்க சம்பளம் அதிகமாக கேட்குறாங்கன்னு தற்காலிக பணியாளர்களை பணி அமர்த்துறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயம்னால அந்த தற்காலிக பணியாளர்களை விரட்டி விட்டுருவாங்க. ஸோ இது இந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் வந்து எதுக்கு உருவாக்குறாங்க? எல்லாருமே யோசிக்க வேண்டியது என்னன்னா, ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் கம்பேர் பண்ணுறாங்களே, முதல்ல எஜுகேஷனை நீங்கள் கம்பேர் பண்ணீங்களா? அதாவது நம்மளோட இந்த தமிழ்நாட்டில் உருப்படியான, இந்தியாவிலேயே உருப்படியான எஜுகேஷன் இருக்கா? அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுமே சேர்த்து University இயில் வேர்ல்டு வைடு University எந்த யூனிட்டி ஃபர்ஸ்ட் இருக்குது, நம்மளதுல டாப் 100லேயாவது நம்ம University இருக்கா அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேள்விக்குறிதான். நிறைய பேருக்கு தெரியல. ஒன்றும் இல்லை, இப்போ வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து எந்த University இந்தியாவில் டாப் லெவல் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியுமா? நம்ம மெட்ராஸ் University, அண்ணா University கூட வரலங்க. டாப் செகண்டில் வந்து அழகப்பா University தான் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் டாப் ஃபர்ஸ்ட்டில் வந்து அழகப்பா University தான் இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருமே அண்ணா University அப்புறம் வந்து ஐஐடி அப்படின்னு எவ்வளோ பேசினாலும் உங்களுக்கு வந்து University லெவலில் நம்மளோட Education system ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. முதல்ல Education சிஸ்டத்தை நம்ம மாற்றிட்டு அப்புறம் ஆசிரியர்களை குறை சொல்லணுமே ஒழிய ஒட்டுமொத்தமாக ஆசிரியர்களை குறை சொல்லிகிட்டே இருந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. முதல்ல வந்து அவங்களோட பிரச்சனை என்ன? சம்பள உயர்வு தான் அவங்க பிரச்சனையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 5வதுக்கு எடுத்துட்டு இருக்கிற ஒரு ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்த உடனே LKG UKG தான் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட குழந்தைங்களை வந்து பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் படிக்க வைக்கிற அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்க வைக்கிற பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி LKG UKGக்கே அவங்க வந்து வரணும் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஆட்டோவோ இல்லை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு ஸ்பெண்ட் பண்ணி அனுப்புறதுக்கு அவங்களால முடியுமான்னு தெரியல. அப்படி முடியாத போது அவங்களால ப்ரைவேட் ஸ்கூல்லையும் சேர்க்க முடியாது, கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் சேர்க்க முடியாது. அவங்க பசங்களை அவங்க படிக்க வைக்காம விட்டுருவாங்க. கல்வி தரம் உயர்றது தாண்டி ஒரு காலத்தில் வந்து கல்வி தரத்தெல்லாம் பார்க்காம எல்லாருமே கல்வி அறிவு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கல்வி வந்து தரத்தை வந்து உண்மையிலேயே அந்த கல்வி தரம் குறையிறதுக்கு ஆசிரியர்கள் மட்டுமே காரணமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, நானும் ஒரு அரசாங்க பள்ளியில் தான் படித்தேன். ஆனால் கண்டிப்பாக அது ஆசிரியர்களுக்கு மட்டுமே குறை கூற முடியாது, ஒட்டுமொத்த சமூகமே குறையாக தான் இருக்குது இங்கே. ஏன் அப்படின்னா நம்ம வந்து போல்டாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு முறையான ஒரு போராட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறவங்களை வந்து குறை சொல்கிறோம். அவங்க வந்து மாணவர்களுக்கு பிரச்சனைக்குரிய விஷயங்களை பண்ணுறாங்க, மாணவர்கள் எக்ஸாம் நேரத்தில் இது மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது, எல்லாமே சரிதான். ஆனால் இதே ஒரு கேள்வியை அரசியல்வாதிகளை நோக்கியோ இல்லை பெரிய பெரிய ஆஃபீஸர்களை நோக்கியோ நம்ம கேட்கறதே கிடையாது. ஏன் அப்படின்னா எங்கே அடித்தா ஒருத்தங்க திரும்ப நம்மளை அடிக்க மாட்டாங்களோ அவங்கள நோக்கி தான் நம்ம கேட்குறோம். இருக்கிறதுலே ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் ஆசிரியர்கள் அப்படின்ற காமெடிலாம் இருக்கும். அதாவது ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பையனை போட்டு அவங்க அப்பா அடிச்சிட்டு இருப்பார். என்னடா அப்படின்னா எப்படியாவது இவன் படித்து வந்து இது பண்ணுவான்னு பார்த்தா உருப்படுவான், அட்லீஸ்ட் ஒரு உங்களை மாதிரி ஒரு வாத்தியாராவது போவான்னு பார்த்தா முடியாது போல இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு ஆசிரியர்களை வந்து ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது. இப்போ சோசியல் மீடியாவில் கூட ஜாக்டோ-ஜியோ அமைப்பை பற்றி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அதை கிண்டலும் கேலியுமாக தான் சொல்கிறாங்களே ஒழிய அவங்கள வந்து நீங்கள் என்ன சொல்லி தந்தீங்க, உங்கள் தரம் என்ன கண்டிப்பாக கேட்கணும். அதாவது நீங்கள் வந்து எங்கே கேட்கணும் அப்படின்னா உங்கள் குழந்தைங்களை வந்து அங்கே சேர்த்துட்டு அங்கே கல்வி கொடுக்கலான்னு நீங்கள் போய் அங்கே சட்டையை பிடிச்சி கேளுங்க. ஒரு போராட்டம் நடத்தும் போது நீங்கள் என்ன சம்பள உயர்வு கேட்குறீங்க, நீங்கள் என்ன வந்து பாடம் நடத்துறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் வந்து எங்களுக்கு நடத்துங்கன்னு சொல்லுங்க. அதாவது நீங்கள் போராட்டத்தை நீங்கள் அப்புறமா கூட தள்ளி வைங்க அப்படின்னு. அதாவது 2 வருடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா 4 முறை வந்து அவங்க தள்ளி வச்சிருக்காங்க அரசாங்கத்துக்காக போராட்டத்தை. அதாவது மதுரை உச்ச நீதிமன்றத்தில் இந்த கேஸ் நடந்துருக்கு. அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போராட்டத்தை நடத்துங்க, ஆனால் ஸ்கூலுக்கு போங்க அப்படின்றாங்க. எல்லா அதாவது ஒட்டுமொத்தமாக ஆசிரியர்கள் அதிகபட்சம் இருக்கிறதுனால அவங்களும் வந்து இறங்கி போராடுறதுனால ஸ்கூலுக்கு அவங்களால போக முடியல. இது வந்து நிதர்சனமான உண்மை. இதில் வந்து அவங்க தவறுகள் நிறைய இருந்தாலும் அவங்க போராட்டம்ன்றது நியாயமான போராட்டம் தான். எல்லாருமே சம்பளத்துக்காக தான் போய் வேலை பார்க்குறோம். அவங்க வந்து உயர்த்தாங்கன்னு கேட்குறாங்க. இல்லை அந்த சம்பளம் போதும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு பதிவு எதுலையுமே கிடையாது. மக்களுக்கு உண்மையிலேயே இந்த விஷயம் தெரியுதா அப்படின்றதும் தெரியல. LKG UKG அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அரசாங்கம் செய்யறது நல்ல விஷயம்தான். ஆனால் அதுக்காக வந்து பெற்றவர்களையும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களையும் வந்து அந்த பள்ளியை நோக்கி வந்து செல்ல விடாமல் வந்து தடுத்துருமோ அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த திட்டத்துக்குள்ளே இருக்குது. 9 அம்ச கோரிக்கைகள்ன்றது இன்னும் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா தான் இருக்குது. இதை பற்றி வந்து இன்னும் நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். வெறும் இந்த பதிவு மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்காமல் இன்னும் நிறைய நீங்களும் தேடி போய் இந்த செய்திகளாக வந்து எனக்கு கமெண்ட்டில் போட்டிங்கன்னா இன்னும் நிறைய பேசலாம். முதல்ல நம்ம பேச வேண்டியது நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி. தொடர்ச்சியாக இந்த Tamilthotil வந்து Education சிஸ்டத்தை பற்றி பேசுவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பதிவை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்த்தா தான் அடுத்து நான் வந்து Education சிஸ்டத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு வந்து எளிமையாக இருக்கும். இன்னும் நான் நிறைய தேடணும். ஜாக்டோ-ஜியோ அப்படின்றது வந்து ஆசிரியர்கள் போராட்டம் தான். ஆசிரியர்கள் வெறும் வந்து பணத்துக்காக மட்டுமே போராடுறாங்கன்னு சொல்லிட முடியாது. பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சம்பளத்தை வந்து இந்த அளவில் கொடுங்க, pension இந்த அளவில் கொடுங்கன்னு டைரெக்டாக அவங்க வந்து அரசாங்கத்துக்கிட்ட டைரெக்டாக பேச்சுவார்த்தை நடத்தணுன்றாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை இன்னும் நடக்கலை. ஏன் நடக்கலைன்னு தெரியல. அரசாங்கத்துக்கு நிறைய வேலைகள் இருக்கா? உண்மையிலேயே அரசாங்கத்துக்கு முதல் வேலை Education தான். எஜுகேஷனும் ஹெல்த்தும் தான். எப்போ வந்து அதுக்கு செவிசாய்க்கலையோ நம்ம அரசாங்கத்தை ஏன் கேள்வி கேட்க மாட்டோம்னு தெரியல. பண்ண வேணாம், ஆசிரியர்களுக்கு சம்பளம் உயர்த்த வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். ஆனால் பேச்சுவார்த்தை ஏன் நடத்தலை அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. மாணவர்கள் போராட்டம் நடக்கும் போதும் சரி, இந்த இடத்துல ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போதும் சரி, எந்த ஒரு அரசாங்க பிரதிநிதியும் போய் பேசலை அப்படின்னும் போதே ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. இதை நம்ம கேள்வி கேட்கணும். ஏன்னா வந்து நம்மளுக்கு தேர்தலுக்கு அவங்க வருவாங்க, அவங்கள சட்டை பிடிச்சி நம்மளால் கேள்வி கேட்க முடியுமா? அவங்களுக்கு 1.5 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா சம்பளம் இருக்குது, என்ன உழைச்சாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? அப்படி கேள்வி கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவங்களையும் கேள்வி கேட்கலாம். ஆனால் வேலை செய்யும் போது அவங்க வேலை பார்க்குற இடத்துல தான் போய் கேள்வி கேட்கணும். அவங்க ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல போய் நம்ம கேள்வி கேட்கறதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. வேணும்னா நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து நடத்துங்க, அந்த பிரச்சனையை அப்புறம் பாருங்கன்ட்டு ஒரு வேண்டுகோள் ஒன்றா விடுக்கலாம். நானும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த எக்ஸாம் நேரத்தில் ஆசிரியர்கள் வந்து உண்மையிலேயே வந்து டைரெக்டாக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஒரு குறைந்தபட்சம் எவ்வளோ நாளுக்குள்ளே நீங்கள் ஸ்கூலுக்கு வர முடியுமோ வந்து மாணவர்களோட நலன் கருதி நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து பாடம் நடத்துங்க. கண்டிப்பாக இதுக்கான ஒரு தீர்வு வந்து கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் அடுத்த பதிவில் Education சிஸ்டத்தோட மிஸ்டேக் தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் அப்படின்னா அது வேற யாரும் இல்லைங்க, ஆசிரியர்கள், ஆசிரியர் ஓட்டுன Education டிபார்ட்மெண்ட் தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சத்துணவு, அப்புறம் வந்து பால்வாடி, இது மாதிரியான விஷயங்களும் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இது எல்லாமே Education system நினச்சிருக்காங்க. கிடையாது, Education டிபார்ட்மெண்ட் வேறு. இந்த பால்வாடியும் சத்துணவும் வந்து பார்த்திங்கன்னா வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வருது. இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய தேடனா தான் கிடைக்கும். இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். தமிழ் ராஜா.